Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் இருட்ட இருட்ட இந்த கடை இருக்கும். ஆனால் காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கலாம், வெரைட்டியாக மீன் வாங்கலாம். நம்ம சைஸுக்கு ஏற்றாப்புல காசுக்கு ஏற்றாப்புல பார்த்து வாங்கலாம். பாருங்கள், நிறைய மீன் வெரைட்டியாக இருக்குது. இது சுண்ணாம்பு வாழை. முதல்ல நம்ம நிறைய துண்டு மீன் பார்த்தோம். எல்லாம் ஒவ்வொரு விலை சொல்லுவாங்க. கூறு வச்சது மட்டும்தான் 50 ரூபா 100 ரூபா கூறாக இருக்கும். மீதி எல்லாமே நம்ம தான் விலை பேசி வாங்கணும். அவங்க ஒரு விலை சொல்ல தான் செய்வாங்க. நம்ம கேட்டு வாங்க வேண்டியது நம்மளோட என்ன சொல்கிற திறமை. அப்படி தான் இங்கே மீன் பேசி வாங்கணும். முந்தியெல்லாம் நான் மீன் கடைக்கு போகிறதில்ல, ஏன்னா இவங்கக்கிட்ட விலை பேச முடியாது, தெரியாது நமக்கு. ஆனால் இப்போ நான் இந்த வீடியோ எடுக்க போகிறதுனால நிறைய அங்கேருந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸையும் பார்க்க முடியுது. பாருங்கள், இவங்களும் ஒருத்தங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க நான் கொடுத்த மீன் அவ்வளோ 50 ரூபாய் தான். அந்த கூறு 100 ரூபான்னு சொன்னாங்க. 8 மீன் என்னமோ இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு 5 மீன் 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் நல்ல காரை தான், அது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த சின்ன கூரெல்லாம் 50 ரூபாய் தான். நெத்தலி, சாலை, சின்ன சைஸு காரை, இது எல்லாமே 50 ரூபாய் தான். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இன்றைக்கி மீன் எல்லாம். பார்த்து வாங்கலாம் இங்கே வந்தால். இந்த தம்பியுமே ஜெனின் தம்பி கடை, அவனுமே நிறைய மீன் வச்சுருக்கான். சாலை, நெத்தலி. இங்கே பாருங்கள், பெரிய வாழை இது, நல்ல சைஸ் உள்ள வாழை தான் இது. 100 ரூபாயெல்லாம் கொடுக்கணும், நான் விலை கேட்கல. பாருங்கள், நல்ல மீன் இருக்குது. இந்த நெய் மீனும் இருக்குது. நெய் மீன் சின்ன சைஸ் நெய் மீன் தான். ஆனால் நம்ம ஒன்றா வாங்கணுன்னா இது விலை பேசி கேட்டு வாங்கலாம். இந்த கடை எல்லாமே லெஃப்ட் சைடில் இருக்கிற மொதல் வரிசை கடை, வரிசையாக இருக்குது. நல்ல நல்ல மீனெல்லாம் இவங்ககிட்ட இருக்குது. இது இந்த சுபின் தம்பியெல்லாம் இருக்கிற அந்த சுஜின் தம்பி இருக்கிற சைடு இது பார்த்தீங்களா? வெலை மீன், இது நெய் மீனையுமே வெட்டி வச்சுருக்காங்க. இது பாதி கேட்டாலும் நம்ம விலை பேசி கேட்டு வாங்கிடலாம். நல்ல காரையும் இருக்குது. துண்டு மீன் வெட்டி வச்சுருக்காங்க. நெத்தலி கூரை 50 ரூபாய் தான். இது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க சால மீன் வச்சுருக்காங்க. இதெல்லாமே 50 ரூபாய் தான். அப்போ கூட நம்ம குட்டி மீன் சின்ன கூரை வாங்குறப்ப கொசுறு கேட்டு பார்த்து வாங்கலாம். கொசுறு கூட போட்டு தருவாங்க. பொம்மியம்மா சிரிச்சுட்டே இருக்காங்க. காலையில் ஆக்டிவாக இருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இந்த நவர மீன் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஃபர்ஸ்ட்டு லெஃப்ட் சைடில் ஃபர்ஸ்ட் ரோ. இது ஒரு ஆஃப் பார்ட்டு தான் அந்த ரோ எல்லாமே. இந்த மாதிரி சைடுமே நிறைய கடைகள் இருக்குது. இந்த மாதிரி 3 ரோ இருக்கும். 3 ரோ, 3 ரோவில் எல்லோரும் ரெண்டு ரெண்டு சைடு வச்சுருப்பாங்க. Right and left. Middle row எல்லாமே அப்படி தான். ரைட் அண்ட் லெஃப்ட் அந்த மாதிரி ரெண்டு ரோ இருக்கும். மொத்தமாக 6 ரோ இருக்கும். ப்ளஸ்ஸு பின்னாடி சைடு ரோ இருக்கும். அதுவுமே ரெண்டு சைடு இருக்கும். அப்போ 7 8 ரோ ஆயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய பேர் மீன் வச்சிட்ருப்பாங்க. நிறைய காலையில் வந்தீங்கன்னா சில நாட்களில் சில ஸ்டால்ஸ் ஒன்றும் இருக்காது, கடை இருக்காது, சும்மா இருக்கும். மற்ற மாதிரி மோஸ்ட்லி ஒரு 75% கடை எல்லாம் திறந்து தான் இருக்கும். எல்லாம் வச்சுட்டு தான் இருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்ல மீன். கிளாத்தி மீன் இருக்குது, கொஞ்சம் சின்ன சைஸ் தான், ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குதிப்பு மீன் வந்திருக்கு பார்த்தீங்களா? பெரிய சைஸு குதிப்பு. குதிப்பு எப்போவுமே கிடைக்காது, கிடைச்சா நம்ம விடக்கூடாது. ஏன்னா நல்லா டேஸ்டி மீன் அது. இது வந்து ஒரு சைடில் இருக்கிற ரோ, அந்த பில்டிங் சைடோடு இருக்கிறது. இது லெஃப்ட் சைடு தான் எட்வின் அண்ணா கடை. எட்வின் அண்ணா டெய்லி இருப்பாங்க. இந்த கடையில் சைடில் எல்லாம் ஸ்டோரேஜ் ரூம் எல்லாம் இருக்கும். அவங்க அவங்களுக்குன்னு ஒவ்வொரு ஸ்டோரேஜ் வச்சுருப்பாங்க. அந்த ரூமுகளும் இருக்குது. பெரிய பெரிய ஏரியாவாக இருக்கும் மண்டே மார்க்கெட்டில் மீன் கடை மட்டும். இதோட தொடர்ந்து பக்கத்தில் கொஞ்சம் ஃப்ரூட் ஸ்டால்ஸு, வெஜிடபிள் ஷாப்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். கருவாட்டு கடை வரிசையாக ஒரு சைடு இருக்கும். இது வரைக்கும் நான் அந்த கருவாட்டு கடை எடுத்து போடலை, ஒரு நாள் அந்த வீடியோ போடுறேன். வரிசையாக கொஞ்சம் கருவாட்டு கடை வச்சுருப்பாங்க. எதுவுமே லெஃப்ட் ஓவர் மீனெல்லாம் கருவாடு அங்கேயே காய போடுற இடமும் இருக்குது. அங்கேயே காய போட்டு அங்கேயே எடுப்பாங்க. இந்த சிமெண்ட் ஏரியா இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து காய வச்சு கொஞ்சம் முன்ன ஃப்ரண்டில் அந்த மாதிரி இடம் இருக்குது, அதில் காய வச்சு எடுப்பாங்க. தினம் போகிறப்ப அங்கே நிறைய மீன் காய வச்சுருப்பாங்க. மண்டே மார்க்கெட் சந்தை வந்து திங்கள் மட்டும்தான் கூடும். ஆனால் இந்த மீன் கடை தினமும் இருக்கும். இதை சுற்றி இருக்கிற ஃப்ரூட் ஸ்டால்ஸு, வெஜிடபிள் ஸ்டால்ஸு, இந்த கிழங்கு, முருங்கைக்காய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் தனியாக விற்பாங்க இல்லையா? தேங்காய் கடை, குச்சி கிழங்கு, வெரைட்டி ஆஃப் கிழங்கெல்லாம் இருக்கும். அந்த கடைகளெல்லாம் தினமும் இருக்கும். ஆனால் இந்த காய்கறி மார்க்கெட், பெரிய மார்க்கெட் இருக்கு இல்லையா, அது மட்டும் திங்கக்கிழமை மட்டும்தான் வரும். அதுவும் நான் ஒரு விளாக் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த அண்ணா பெரிய மீனாக கட் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களுமே பெரிய மீன் வச்சுருப்பாங்க. நான் ஒரு சுறா மீன், நெய் மீன் தலையெல்லாம் கட் பண்ணது இந்த அண்ணாக்குள்ளது தான். நிறைய மீன் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம கேட்டு பார்த்து பேசி வாங்கலாம். கனவா நல்ல சைஸ் உள்ள கனவாயாக இருக்குது, இறால் இருக்குது. தினமுமே இறால், நண்டு, கனவா வாங்கணுன்னா மண்டே மார்க்கெட்டு போனால் போதும். விலையை பார்க்காம நல்ல மீனாக ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கலாம்.
அம்பிகா அம்மா இவங்க. அம்பிகா அம்மா எப்பவுமே நிறைய மீன் வச்சுருப்பாங்க. ஆக்டிவாக பேசுவாங்க, கலகலன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. நெத்தலி மீன், சாலை மீன், சின்ன வெரைட்டி மீனெல்லாம் இருக்குது. இது வந்து ரைட் சைடு ரோவில் இருப்பாங்க இவங்க. பார்த்திங்களா, நல்ல மீன் வச்சுருக்காங்க, நிறைய கொண்டு வந்திருக்காங்க. காலையில் இது காலையில் ஒரு 9:30 அந்த மாதிரி எடுத்த வீடியோவா. அப்போ நிறைய மீன் இருக்குது அவங்ககிட்ட, குட்டை நிறச்சி தான் வச்சுருக்காங்க. இப்படி பார்க்குறப்ப யாருக்கு தான் வாங்க தோணாது பாருங்கள். நண்டு சைஸ் உள்ள நண்டாக இருக்குது. இது கிலோ 400 ரூபாய் தான் சொன்னாங்க இன்றைக்கி. இதில் நல்லா சதை இருக்கும், நம்ம ரோஸ்ட் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பேசின்லேயும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. ஒருத்தங்க 4-5 பேசின் அந்த குட்டை அந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு வெரைட்டி மீன் கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. பார்த்திங்களா, சுண்ணாம்பு வாழை. ஆனால் இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு. அங்கே ஜெனின்ட்ட இருந்தது பெருசாக இருந்துச்சு. அயலை நிறைய மீன் இருக்குது. இதுவும் சின்ன மீன், கொஞ்சம் பெரிய மீன். இது நல்ல சைஸு பாறை பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஒன்று வாங்கலாம், கட் பண்ணி தான் வாங்கணும்னு இல்லை, அவ்வளோக்கு ரேட்டு வராது, பார்த்து வாங்கலாம். வெள்ளை மீன் இருக்குது, சின்ன மீனும் குறித்து வச்சுருக்காங்க. இவங்க கிளாத்தி மீன் வச்சுருக்காங்க. பக்கத்தில் 2 மீன் இருக்குது, கிழங்கு மீன் மாதிரி தான் இருக்குது. கிழங்கு மீன் தான். கிழங்கு மீனை நான் சாப்பிட்டதில்லை, ஆனால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அயிலை பார்த்தீங்களா, நல்ல சைஸ் உள்ள அயிலை மீனாக இருக்குது. இது ரெண்டாக மூணாக வெட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்தீங்கன்னா 10 மணி 12 மணி அந்த மாதிரி வந்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் மீனும் இருக்கும், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த புது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு சப்போர்ட் தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.